இந்த மிக முக்கியமான மாநாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய அருமை தோழர் டிஆர்யூ தலைவர் தோழர் சுகுமாரன் அவர்களே, தோழர் ஜானகிராமன் அவர்களே, சரவணன் அவர்களே, மேடையில் இருக்கிற அருமை தலைவர்களே, தோழர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நாட்டில் மிக முக்கியமாக ஒரு கொதிப்பும் கொந்தளிப்பும் இந்த கொடுமை எப்போது தொலையும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மிக அதிகமான தொழிலாளிகள் மத்தியில் இருக்கிறது என்றால், கடந்த 25 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற கொடுமையின் உச்சம் கான்ட்ராக்ட். தொழிலாளர்கள் பொதுவாக நிம்மதியாக இருந்தால்தான், வேலை செய்கிற இடத்திலே ஒரு மன திருப்தி இருந்தால்தான் வேலை நன்றாக இருக்கும், வேலை தரமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் நிரந்தர தொழிலாளிகளுக்கே அப்படி மன அமைதியோ மன திருப்தியோ மன நிம்மதியோ இன்றைக்கு இல்லை என்கிற அளவுக்கு கொடுமை ஒரு பக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டமும் சட்ட திருத்தங்களும் அதைத்தான் செய்கிறது. அதைவிட கொடுமை கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் கொடுமை. புதிது புதிதாக பெயர் சூட்டி புதிய புதிய வடிவங்களில் மிக குறைவான கூலியில் எப்படி தொழிலாளர்களை கொள்ளையடிக்கலாம் என்று சிந்தித்து சிந்தித்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். கான்ட்ராக்ட் மட்டுமல்ல, வெளி முகமை அவுட் சோர்சிங் என்கிற ஒன்றை புகுத்தி இருக்கிறார்கள். அப்ரெண்டிஸ் என்ற ஒன்றை புகுத்தி இருக்கிறார்கள். பயிற்சியாளர்களிலே பல ரகம். அதுபோக குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வேலை என்று வேலைக்கு ஆள் எடுப்பது, 1 வருடம், 2 வருடம், 3 வருடம் என்று குறிப்பிட்ட கால வேலை என்று ஆள் எடுப்பது. அந்த வேலை முடிந்தவுடன் வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். இப்படி புதிது புதிதாக கண்டுபிடிக்கிறார்கள். இவையெல்லாம் சட்டத்தில் நீங்கள் எப்பவுமே எது நடந்தாலும் அதை ஒரு சட்டகத்துக்குள்ளே, ஒரு ஃப்ரேமுக்குள்ளே, ஒரு வரையறைக்குள்ளே வைக்க வேண்டும். அதுதான் சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லுகிறோம். சட்டத்தின் ஆட்சி என்பது இல்லாமல் போனால் அது தரிகட்ட ஆட்சி, அது அராஜக ஆட்சி. அப்படி இருக்கக்கூடாது என்றுதான் சட்டத்தின் ஆட்சி என்று நாம் சொல்லுகிறோம். சட்டத்தின் ஆட்சி என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய மூச்சு. ஆனால் சட்டமே பொருந்தாது, சட்டப்படி அவர்களுக்கு இருக்கிற நியாயங்களே கிடைக்காது என்கிற கோடிக்கணக்கான உழைப்பாளர்களை ஒரு நாட்டிலே உருவாக்கினால் அது என்ன சட்டத்தின் ஆட்சி இருக்கிற நாடு? கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு எந்த சட்டமும் கிடையாது, எந்த விதமான விதியும் கிடையாது, எந்த விதமான முறை ஒழுங்குபடுத்துதலும் கிடையாது என்று இருந்த ஒரு காலத்தில் 70க்கு முன்பு வரை, விடுதலைக்கு பிறகு பல ஆண்டுகள், பல பத்தாண்டுகள் இந்த கொடுமை நிகழ்ந்து கொண்டே இருந்தது. அதை எதிர்த்து தொழிற்சங்க இயக்கங்கள் கடுமையாக போராடினோம். நாடாளுமன்றத்திற்குள்ளே போராடினோம், வெளியே போராடினோம். நாடாளுமன்றத்திற்குள்ளே தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்தோம். ஒப்பந்த தொழிலாளர்கள் என்கிற பேரில் நடக்கிற கொள்ளையை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். எல்லா தொழில்களிலும் ஒப்பந்த தொழிலாளி என்று எப்படி ஒன்று இருக்க முடியும்? ஆகவே அவர்களை நிரந்தரப்படுத்துவது, ஒப்பந்த முறையை ஒழிப்பது, ஒப்பந்த முறை முறைப்படுத்துவது, ஒப்பந்த முறையை ஒழிப்பது. அந்த சட்டத்தின் பெயரே அதுதான், ஒப்பந்த முறை ஒழிப்பு, ஒப்பந்த முறை முறைப்படுத்தல் சட்டம். அதான் 1972ஆம் ஆண்டு சட்டம் வந்தது. தொழிற்சங்க இயக்கம் மிக வலுவாக போராடிய பிறகு, நாடாளுமன்றத்திலே நம்முடைய இடதுசாரிகள் வாதாடிய பிறகு இந்த சட்டம் வந்தது. இந்த சட்டம் அதற்கு முன்பு இருந்ததை ஒப்பிட்டால் முற்போக்கான சட்டம். கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு பல பாதுகாப்புகளை தருகிற சட்டம். கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே இருந்த கொடுமையிலே இருந்து சில நிவாரணம் தருகிற சட்டம். அந்த சட்டம் எங்கும் அமுலாக்கப்படுவதில்லை. அந்த சட்டத்தை அமுலாக்க வைப்பதற்கு ஒரு பக்கம் நீதிமன்றத்திற்கு போகலாம். ஆனால் நீதிமன்றத்திற்கு யார் போக வேண்டும்? ஜானகிராமன் போக முடியாது. அவர் சங்கத்தின் தலைவராக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பாதிப்பு என்று தனித்தனியாக கேட்பார்கள். யார் பாதிக்கிறதாக இருக்கிறாரோ அவர் வழக்கு போட வேண்டும். ஆனால் சங்கம் என்று வந்தால் சங்கத்தின் பெயரில் வழக்கு போடலாம். நேரடியாக உயர்நீதிமன்றத்திற்கோ மற்றதற்கோ போக முடியாது, பல நிபந்தனைகள் இருக்கின்றன. ஆனால் சம்பந்தப்பட்ட தொழிலாளி, நான் பாதிக்கப்படுகிறேன், எனக்கு இந்த சட்டம் இருந்தும் அந்த சட்டம் அமலாகவில்லை, இந்த சட்டப்படி எனக்கு வர வேண்டியது வரவில்லை, அல்லது அவர்கள் தர வேண்டியதை தரவில்லை என்று நீங்கள் வழக்கு போட்டால் அதுதான் வழக்கு. இப்ப சம்பந்தப்பட்டவர், பாதிக்கப்பட்டவர் வழக்கு போட வேண்டும். ஒரு கான்ட்ராக்ட் தொழிலாளி அப்படி ஒரு வழக்கு போட்டுவிட்டு தொடர்ந்து வேலையில் இருக்க முடியுமா? தொடர்ந்து ஒப்பந்தக்காரனை வேலை பார்க்க முடியுமா? முடியாது. வழக்கு போடுவதற்கே நீங்கள் அஞ்ச வேண்டிய நிலைதான். வழக்கு போட்டால் வாழ்க்கை போய்விடும் என்கிற நிர்பந்தம் இருந்தால் எப்படி வழக்கு வரும்? ஆகவே அந்த நிலைமையை அவர்கள் பயன்படுத்தி வழக்கில்லாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். எங்கே நிரந்தர தொழிலாளி கான்ட்ராக்ட் தொழிலாளிக்காக குரல் கொடுக்கிறானோ, எங்கே நிரந்தர தொழிலாளி கான்ட்ராக்ட் தொழிலாளியின் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று வலுவாக அந்த நிர்வாகத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறானோ, அங்கேதான் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. இப்ப கான்ட்ராக்ட் தொழிலாளி நீ வந்து நீங்க கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா கேன்டீன் இருக்கிறது, மலிவான விலையிலே உணவு, அது ஃபேக்டரி ஆக்ட்லேயே இருக்கு, சட்டத்திலேயே இருக்கிறது, அப்படி அப்படி கொடுப்பது. ஆனால் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு ஒரு சாப்பாடு, நிரந்தர தொழிலாளிகளுக்கு இன்னொரு சாப்பாடு.
நிரந்தர தொழிலாளி சாப்பிட்ற இடத்துல கான்ட்ராக்ட் தொழிலாளி உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, அவனுக்கு தனி கொட்டகை. இப்படி ரெண்டாக பிரித்து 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 கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை நிரந்தர தொழிலாளியை விட தாழ்ந்தவன், அவர்களுக்கு உரியதை உங்களுக்கு தர வேண்டிய தேவையில்லை. உணவில் கூட, உணவில் எப்படி வேறுபடுத்த முடியும்? சம்பளத்தில் வேறுபடுத்துகிறீர்கள், சாப்பாடு ஒன்றுதானே. பணியாற்றக்கூடிய நிரந்தர தொழிலாளிக்கு கொடுக்கிற சோறு இவனுக்கு தர வேண்டாமா நீங்க என்று எங்கே நிரந்தர தொழிலாளிகள் கலகம் செய்தார்களோ அங்கே அந்த தொழிலாளிக்கு நிரந்தர தொழிலாளியின் அதே சாப்பாட்டை இன்றைக்கு CITU ஏராளமான கம்பெனிகளிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இதே சாப்பாடு அவனுக்கு கொடுக்கணும். ஏன் எப்படிங்க நியாயம் கொடுக்க முடியாது? அதை இவனுக்கு வந்து சோறு சமைச்சு கம்பெனிக்குள்ளேயே சமைச்சு ருசியாக போடுவான், அவனுக்கு கடையிலிருந்து பொட்டலம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இதையெல்லாம் ஏற்க முடியாது என்று மறுத்ததோடு முதலாளி சொன்னான், நான் ஏங்க கொடுக்கணும், கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு நான் ஏன் சாப்பாடு கொடுக்கணும், அல்லது நிரந்தர தொழிலாளி மாதிரி ஏன் கொடுக்கணும் என்று கேட்டபோது நம்முடைய பதில், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு அதுதான் சாப்பாடு என்றால் கேன்டீனில் இனிமேல் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம் என்று முடிவெல்லாம் எடுத்து போராட்டம் நடத்தியதெல்லாம் உண்டு. இப்போது பல கம்பெனிகளில் நிரந்தர தொழிலாளிக்கும் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கும் ஒரே உணவு தான். இந்த தொழிலாளி சாப்பிட்டு போன பிறகு அந்த தொழிலாளி சாப்பிடுவான், ஏன்னா டைம் ஷிஃப்ட் என்பதால். இதிலிருந்து ஒரே உணவு என்பதிலிருந்து ஒரே சம்பளம் இருக்கட்டும், சமமான ஊதியம் என்பது இருக்கட்டும், சமமான சாப்பாடே கிடையாது. ஆகவே அதையெல்லாம் இன்றைக்கு எங்கே நிரந்தர தொழிலாளி குரல் எழுப்புகிறானோ அங்கே அது நடக்கும். அந்த குரல் எழுப்புகிற வர்க்க பார்வையும் வர்க்க குணமும், இவன் நம்முடைய சகோதரன், நம்முடைய சகோதரி, அவன் மட்டுமே சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்று கேட்கிற அந்த வர்க்க பாசமும் இருக்கிற CITவால் தான் அதை செய்ய முடியும். வேறு எவனாலும் செய்ய முடியாது. மற்றவன் கேட்கவே மாட்டான். எனக்கு கொடுக்க வேண்டியதை குடியா, அவனுக்கு கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போனப்போ அவனை எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிச்சுக்கோ, அடிக்கிற கொள்ளையில எனக்கு கொஞ்சம் பங்கு கொடு என்று கேட்கிற சங்கங்கள் இருக்கின்றன. அதிலிருந்து மாறுபட்டவர்கள் CITU. அந்த சங்கம் இன்றைக்கு வலுவாக கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் ஒன்றுபட்டால் அந்த அமைப்பு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் மத்தியிலே உண்டாக்க முடியும். இன்னைக்கு கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் போராட முடியாது, கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் வேலை நிறுத்தம் செய்ய முடியாது என்றெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கிறது. கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கே அந்த பயம் இருக்கிறது, நம்மால் முடியாது என்று இருக்கிறது. உண்மைதான். இப்போ ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 4 பேர் ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா டிஸ்மிஸ் தான். மொத்த பேரும் சேர்ந்தா, மொத்த பேரும் வேண்டாம், ஒரு 70% 80%, 100 பேர் இருக்கிற இடத்துல 70 பேர், 100 பேர் இருக்கிற இடத்துல 80 பேர்.
என்று வேலை நிறுத்தம் வந்தால் உங்களை தடுப்பதற்கெல்லாம், உங்களை நிறுத்துவதற்கெல்லாம் எவனுக்கும் உரிமையும் கிடையாது, எவனுக்கும் தைரியமும் கிடையாது, எவனாலும் முடியவும் முடியாது. இப்போ இங்கே வல்லூரில் ஒரு அனல் மின் நிலையம் இருக்கிறது, மின்சாரம் உற்பத்தி பண்ணுறது. அங்கே 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வேலை செய்கிறார்கள். அத்தனை பேரும் கான்ட்ராக்ட் தொழிலாளி, நிரந்தர தொழிலாளியே கிடையாது. அங்கே நாம் சங்கம் வைத்து அந்த மின் நிலையத்தில், மின் நிலையம்னா எவ்வளவு கேந்திரமானது, அந்த மின் நிலையத்தில் 18 நாட்கள் வேலை நிறுத்தம் கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் செய்து அவர்கள் ஊதியத்தை இரட்டிப்பாக்கி கொண்டார்கள். இது சிஐடி தலைமையில் நடந்தது. தூத்துக்குடியில் இதே போல் எங்கே நாம் வலுவாக ஒன்றுபடுகிறோமோ அங்கே நீங்க முதலாளி உங்ககிட்ட உங்களை பார்த்து பேசணும், உங்களுக்கு பயப்படணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. எதுக்காக முதலாளி உங்களை வேலைக்கு வச்சிருக்கான்? வேலைக்கு வச்சதுக்கு என்ன காரணம்? குறிப்பிட்ட வேலை நடக்கணும், அந்த வேலை தரமாக நடக்கணும். இந்த வேலைக்காகத்தானே, இந்த தேவைக்காகத்தானே. இந்த தேவை இல்லைன்னா உங்களுக்கு தான் வச்சுக்க போறான். அப்போ அவர்கள் உங்களை பார்த்து அஞ்ச வேண்டுமானால், பயப்பட வேண்டுமானால், எதற்காக உங்களை வைத்திருக்கிறானோ அதை செய்ய முடியாது என்று ஒன்றாய், ஒரே கட்டாய், ஒற்றையாய், ஒற்றை குரலில் நாம் எப்போது சொல்லுகிறோமோ அப்போது மண்டியிட்டு நிற்போம் நிர்வாகம், மண்டியிட்டு நிற்கும் முதலாளிகள் நிற்பார்கள் முதலாளிகள். அதான், வேற ஒண்ணுமே கிடையாது, சூட்சமே அவ்வளவுதான். அந்த சட்டத்தில் என்ன சொல்லுது? கான்ட்ராக்ட் சட்டத்தில் நிரந்தர தன்மையுள்ள தொழிலில் ஒப்பந்த தொழிலாளர்களை ஈடுபடுத்தக்கூடாது. எங்கெல்லாம் ஒப்பந்த தொழிலாளர்கள் அப்படி ஈடுபடுத்தப்படுகிறார்களோ அவர்கள் முழுவதையும் நிரந்தரப்படுத்த வேண்டும். இப்போ நீங்களாம் வேலை செய்கிறீங்க, 5 வருஷம் வேலை செய்கிறீங்க, 3 வருஷம் வேலை செய்கிறீங்க, 3 வருஷம் வேலை செய்கிறீங்க, அதுக்கு மேலேயும் வேலை செய்கிறீங்க. அது நிரந்தர தன்மையுள்ள தொழில். அதில் வேலை பார்க்கிறவர்களை நிரந்தரப்படுத்து. தொழில் நிரந்தரம் என்றால் தொழிலாளியும் நிரந்தரமாக இருக்க வேண்டும். தொழில் நிரந்தரமாக இருக்கும், தொழிலாளி நிரந்தரம் இல்லையா என்றுதான் அந்த சட்டம் கேட்கிறது, என்றுதான் இடதுசாரிகள் கேட்டார்கள். அந்த சட்டத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கே அமுலாகிறது? ஏராளமான விளக்கங்கள், வியாக்கியானங்கள், அர்த்தங்கள், புது புது எல்லாவற்றையும் சொல்லி நம்மை ஏமாற்றுவதற்குத்தான் அவர்கள் தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள். அந்த சட்டத்தில் ஒரே வேலையை செய்யறாயா, இவனும் அதே வேலை செய்யறான், இவனும் அதே வேலை செய்யறான். இவன் நிரந்தர தொழிலாளி, அவனுக்கு ஒரு சம்பளம். அதே வேலையை அதே மாதிரி சொல்ல போனால் அதை விட அதிகமாக செய்கிற கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு அந்த சம்பளத்தில் பாதி கூட கிடையாது, கால்வாசி தான் கொடுக்குறீங்க. அப்போ சம்பளத்தில் வித்தியாசம் இருக்கிறது, வேலையில் வித்தியாசம் இல்லை, தரத்தில் வித்தியாசம் இல்லை, நேரத்தில் வித்தியாசம் இல்லை, உழைப்பில் வித்தியாசம் இல்லை. இந்த வேலையால் முதலாளிக்கு கிடைக்கிற பலனில் வித்தியாசம் இல்லை, ஆனால் சம்பளத்தில் மட்டும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்? இந்த கேள்வியை எழுப்பிய பிறகு சட்டம் சொல்கிறது, சம வேலைக்கு சம ஊதியம். ஒரே வேலையை செஞ்சால் அவனுக்கு அந்த சம்பளத்தை கொடு.
பர்மனன்ட் இல்லை, நிரந்தரம் இல்லை, அதனால லீவ் இல்லை, அதனால வேற சில சலுகை இல்லை, அது வேறு. ஆனால் சம வேலைக்கு சம ஊதியம் அதை கொடு என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. கொடுக்கலையே. எங்கே கொடுக்குறாங்க? ரயில்வேல மட்டுமல்ல, உள்ளாட்சிகளிலே தருகிறார்களா? தனியார் நிறுவனங்களிலே தருகிறார்களா? அரசு அலுவலகங்களிலே தருகிறார்களா? எங்கும் கிடையாது. இது மிகப்பெரிய அக்கிரமம், மிகப்பெரிய சட்டவிரோதம். சட்டவிரோதமாக இந்த நாட்டு, இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் குழந்தைகள், இந்த மண்ணின் சகோதரிகள் அரசு நிறுவனங்களாலேயே சூறையாடப்படுகிறார்கள், அரசு நிறுவனங்களிலேயே கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு ஆளுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் எந்த யோக்கியதையும் அவர்களுக்கு கிடையாது. நான் பெரிய யோக்கியன் என்று சொல்வதற்கெல்லாம் நாம் சட்டத்தை தாண்டி எதையும் கேட்கவில்லை, சட்டத்தை மீறி யாரிடமும் எதையும் நாம் கேட்கவில்லை. அதே நேரத்தில் நாம் பிச்சைக்காரர்களும் அல்ல என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் என்ன இப்போ கையேந்தி நிற்கணுமா உங்ககிட்ட? நாங்கள் என்ன சும்மா வந்து கேட்குறோமா? கோயிலில் போடுற மாதிரி என்ன இலவச சோறு போடுறியா நீ? ஆகவே நம்முடைய வேலைக்கேற்ற கூலி சமமான இந்த இந்த இது போன்ற அடிப்படையான விஷயங்களை அவர்கள் நிறைவேற்ற மறுக்கிறார்கள். இன்றைக்கு தொடர்ந்து இந்த கான்ட்ராக்ட் கொடுமை என்பது அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. எல்லா தொழிற்சாலைகளிலும், குறிப்பாக பொதுத்துறைகளிலேயே அதிகமாகிறது. போர்ட்டஸ்ட்ல போனீங்கன்னா, துறைமுகத்தில் போனீங்கன்னா, நெய்வேலியில் போனீங்கன்னா, சேலம் ஸ்டீலில் போனீங்கன்னா, BHEL போனீங்கன்னா, இதெல்லாம் பொதுத்துறை, ரயில்வே மாதிரி. இந்த இடங்களிலே எல்லாவற்றிலும் நிரந்தர தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்து கான்ட்ராக்ட் தொழிலாளி எண்ணிக்கை அதிகரிக்கிறது. கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு சம்பளம் போதாது, நீ பண்றது அநீதி என்று சொன்னால் பல இடங்கள் என்ன கேட்குறான் தெரியுமா முதலாளி அல்லது அதிகாரி? ஏன் வேலைக்கு வர்றீங்க? நாங்கள் ஒன்றும் உங்களை கூப்பிடலையே, நீங்கள் எங்கே தான் வரணும் கூப்பிட்டு நாங்கள் ஒன்றும் வந்து கேட்கலையே, நீங்களாக தானே வந்தீங்க, நீங்களாக தானே வர்றீங்க. இப்போ கூட முடியலன்னா போயிருங்க, சம்பளம் பத்தாதுன்னா போயிருங்க, வேலை கஷ்டமாக இருக்குன்னா போயிருங்க. இதைத்தான் அவர்கள் பதிலாக சொல்லுகிறார்கள். இது ஆணவத்தின் உச்சம், இது அளவு கடந்த திமிரின் உச்சம். பிடிக்கலன்னா போ என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் எங்கிருந்து இதை சொல்ல முடிகிறது? எதை வைத்து சொல்லுகிறார்கள்? நீ போயிட்டேன்னா இன்னொருத்தன். ஏன்னா வேலை இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு வேலை கிடைக்காதா, ஒரு சின்ன வருமானம் கிடைக்காதா என்று காத்திருக்கின்றவர்கள், நன்றாக படித்தவர்கள், BA படித்தவர்கள், MA படித்தவர்கள். இப்போது போன் போட்டால் வீட்டுக்கு உணவு எடுத்து வருகிறார்களே, அதிலே MA படித்தவர், MPhil படித்தவர், சென்னையிலே 5 MBBS முடித்தவர்கள் அந்த வண்டியிலே கொண்டு வந்து சோறு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர்.
வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய கொடுமை, வறுமை, வருமானமின்மை, நம்மை சார்ந்து 2 பேர் 3 பேர் 4 பேர், அப்பா இருக்கா, அம்மா இருக்காங்க, குழந்தை இருக்கு, மற்றவங்க இருக்காங்க, அதுங்களும் பசியோட கிடக்குது, என்ன செய்யறது, காப்பாத்தி ஆகணும் என்று வறுமை நம்மை துரத்தும் போது ஏதேனும் வருமானம் கிடைக்காதா என்று வருகிற நிலையிலே கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற போது அந்த வறிய நிலையை, அந்த வருமானமற்ற நிலையை, ஒரு வாழ்க்கையை தேடி ஓடுகிற அந்த அவலத்தை கொள்ளையடிக்கலாம், சுரண்டலாம், ஏமாற்றலாம் என்று இவர்கள் செய்கிறார். இதை விட கொடுமை வேறு என்ன இருக்கிறது? ஆகவே அவர்கள் இஷ்டம் இல்லைன்னா போ, நான் ஏன்டா போகணும், நான் எதுக்காக போகணும், சும்மா சோறு போட்டியா நீ, சும்மா சம்பளம் கொடுத்தியா நீ? ஆகவே இது போன்ற இந்த இந்த வாசகங்களை வைக்கக்கூடிய இந்த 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 சொற்களை சொல்லக்கூடியவர்கள் மிக கொடூரமான எண்ணம் உள்ளவர்கள், ஒரு கல்லஞ்சம் படைத்தவர்கள். ஆக அவர்களை நீங்கள் வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. நம்ம கோரிக்கை நியாயமா? நியாயம்தான். வேலை செய்கிறோமா? கடுமையாக வேலை செய்கிறோம். நாம் இல்லைன்னா ரயிலே ஓடாது. கான்ட்ராக்டில் இருக்கிற வெல்டர், நாங்கள் யாரும் இன்னைக்கு வெல்டு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டானாக்கா பல பொட்டி வர ஓடாது, பல வண்டி ஓடாது. ட்ராக் அதான சகல ட்ராக் மேன் அதான அடிப்படை. அதுக்கு பேரே தண்டவாள போக்குவரத்து தானே. அது ஒழுங்கா இல்லைன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. டிராக்மேனாக கான்ட்ராக்ட் தொழிலாளி எப்படிங்க இருக்க முடியும்? ஆனால் டிராக்மேன் கான்ட்ராக்ட் தொழிலாளி என்று சொல்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் மிக மிக அடிப்படையான வேலை, நிரந்தரமான வேலை. நீங்க வந்து தண்டவாளம் இருக்கும் வரை டிராக்மேன் இருந்தே தீரணும். ஆனால் அது நிரந்தர வேலை இல்லை என்பதை போல் ஒப்பந்த முறை என்று சொன்னால் அதற்கு என்ன நியாயம்? அதை விட கொடுமை உங்கள் ரயில்வேல ஏதாவது வேணா கான்ட்ராக்டர் கேட்டுக்கோ. நீதி என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் முதலாளி யார், தொழிலாளி யார்? எனக்கு இவர் என்ன, எனக்கு இவர் என்ன வேணும் கேட்குறீங்களா? உங்களுக்கு அவங்க என்ன வேணும்? எனக்கு மாமா, எனக்கு சித்தப்பா, உறவு. உங்களுக்கும் இந்த ரயில்வேக்கும் என்ன உறவு? ரயில்வே சொல்கிறான் எந்த உறவும் கிடையாது, நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்களை உங்கள் மூஞ்சியே நான் பார்த்தது கிடையாது, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது ரயில்வே. ஆனால் எங்கே வேலை செய்கிறீங்க? அங்கெல்லாம் வேலை செய்கிறீங்க. நீங்கள் இல்லைன்னா ரயில்வே கிடையாது. ஆனால் ரயில்வேக்காரன் சொல்கிறான் உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த நிறைய பேர் ஏமாத்துறான்ல, பொம்பளை ஆம்பளை ஏமாத்துறது, ஆம்பளை பொம்பளை ஏமாத்துறது, அதுக்கப்புறம் எனக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது.
எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ரயில்வே சொல்றான். உலக நீதி என்ன தெரியுங்களா? ஒருவர் வேலை செய்தால், ஒருவர் உழைத்தால், அந்த உழைப்பின் பயன், அந்த உழைப்பின் ஆதாயம், அந்த உழைப்பின் பலன் யாருக்கு போகிறதோ அவன்தான் இவனுக்கு முதலாளி. நீங்க வேலை செய்யற ஆதாயம் யாருக்கு போகுது? நீங்க வேலை செய்யற பலன் யாருக்கு கிடைக்குது? நீங்க வேலை செய்வதால் ரயில் ஓடுது, நீங்க வேலை செய்வதால் ரயில்ல பணம் வருது, மற்றது வருது, கூட்ஸ் வருது, எல்லாம் வருது, வருமானம் வருது. உங்களின் உழைப்பு அதன் ஆதாயம் ரயில்வேக்கு போவதால் ரயில்வே தான் உங்களுக்கு முதலாளி, ரயில்வே தான் உங்களுக்கு முதன்மை முதலாளி. முதல் முதலாளி அவன் தான். கான்ட்ராக்டர் ரெண்டாவது முதலாளி தான். கான்ட்ராக்டர் அவன் வச்சுக்கிட்டான், கான்ட்ராக்டர் நம்மளை வச்சுக்கிட்டான். எதுக்கு இது? ஏன் இப்படி தொடணும்? ஏன் இப்படியே தொட வேண்டியதானே? எதுக்கு கான்ட்ராக்டர் வைக்கிறான்? கொள்ளையடிக்கிறதுக்கு தான். கான்ட்ராக்டர் நமக்கும் ரயில்வேக்கு இடையில் கான்ட்ராக்டர் ஒருவன் என்று சொன்னால் நம்முடைய உழைப்பில் ஒரு பகுதி இன்னொருவனுக்கு லாபமாய் கமிஷனாய் போகிறது என்று பொருள். அதை கொடுக்காம நேரடியாக நமக்கே கொடுத்தா நமக்கு இன்னும் 100 ரூபா 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம உழைப்பில் ரயில்வே ஆதாயம் மட்டுமல்ல, கான்ட்ராக்டருக்கு ஒரு ஆதாயம். எதுக்கியா? நீ என்ன எடுக்க வேண்டியதானே? நீ எனக்கு நேரடியாக சம்பளம் கொடுக்க வேண்டியது தானே? நான் உனக்கு தானே வேலை செய்கிறேன். இந்த கேள்வியை, இது நியாயமான கேள்வி. அங்கே இவ்வளோ மோசமாக நடக்குதுன்னு தான் மூணாவது ஆள் கேட்பான். நீங்கள் போய் ரோட்டில் கேளுங்க, அப்பா இப்படி இல்லாமல் நடக்குது அப்படின்னு கேட்பான். நியாயம்தான், அவன் பண்ணுறது தப்பு தான். நம்ம பக்கம் தர்மம் இருக்குது, சத்தியம் இருக்குது, நீதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் நாம் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. நினைக்கிறது நடக்கணும்னா என்ன வேணும்? நியாய தர்மம் மட்டும் பத்தாது. நடக்க வேண்டும் என்றால் வலிமை தேவை. நாம் நினைப்பது நடக்க வேண்டும் என்றால், நாம் நினைக்கிற நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு தேவை வலிமை. எதற்காக என்னை வைத்திருக்கிறாயோ அதை நான் செய்ய முடியாது என்று மறுத்தால் அவன் பணிவான், இல்லாவிட்டால் ஏறி மிதிப்பான். இன்றைக்கு நடக்கிறது அதுதான். என்னப்பா பண்ண போறான்? எங்க போக போறான் இந்த தொழிலாளி? நான் நினைச்ச நாளை வீட்டுக்கு அனுப்பிடுவேன், என்ன பண்ணுவீங்க நீங்க என்ற திமிர். என்னை வெளியே அனுப்பிவிட்டு நீ நிம்மதியாக இருக்க முடியாது என்று சொல்லுகிற வலு நமக்கு தேவை, பலம் நமக்கு தேவை. அதான் சங்கம், அதான் நம்முடைய ஒற்றுமை. இன்றைக்கு இந்தியாவில் ஆகட்டும் உலகத்திலே ஆகட்டும் எந்த நாடுகளிலும் சட்டமே இல்லாத காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் போராடி போராடி, எந்த சட்டமும் கிடையாது அந்த காலத்தில், போராடி போராடி தான் சலுகைகளை பெற்றார்கள், உரிமைகளை பெற்றார்கள், 8 மணி நேரத்தை பெற்றார்கள், பல்வேறு வாய்ப்புகளை பெற்றார்கள். கடைசியில் பல்வேறு சட்டங்களையும் உருவாக்கினார்கள். நம்முடைய வேலை நிறுத்தங்கள் தான் அந்த சட்டங்களை உருவாக்கியது. ஆகவே துணிவோடு நில்லுங்கள். நாம் நிதானமாக போராட வேண்டும், முறையாக திட்டமிட்டு போராட வேண்டும்.
எடுத்த எடுப்பில் போகிறது வீர சாகசம் அல்ல இது. நாம் ஒன்றாக ஒரு கட்டாக ஒரு கட்டுக்கோப்பாக நின்று நம்முடைய குரலை எழுப்பினால், நீ இதை ஒத்துக்கொள்ளாவிட்டால் நான் வரமாட்டேன் என்று சொல்லுகிற வாய்ப்பும் பலமும் நமக்கு வருமானால் அப்போதுதான் அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். அந்த அச்சத்தை அவர்களுக்கு உண்டாக்க, அந்த எண்ணத்தை அவர்களுக்கு உருவாக்க, எங்களுடைய நியாயங்கள் ஏற்கப்பட வேண்டும் என்கிற கட்டாயத்தை உருவாக்க நமக்கு தேவை வலு, வலிமை, பலம். அவசியப்பட்டால் வேலை நிற்கும் என்று சொல்லுகிற அந்த வாய்ப்பை நாம் உண்டாக்க வேண்டும். அதை செய்ய முடியுமானா செய்ய முடியும். ஏராளமான இடங்களில் செஞ்சிருக்கோம். ரயில்வேலையும் செய்ய முடியும். ஏன் செய்ய முடியாது? செய்ய முடியும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இதற்கான முறையிலே நாம் நடத்தக்கூடிய இந்த போராட்டங்கள், இந்த போராட்டங்களுக்காக நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், இது அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நமக்கு பலன் தரும். வெகு விரைவில் 1-2 ஆண்டுகளிலேயே ரயில்வேயிலே கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்துவது என்பதும், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்பதையும், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு சட்ட வாய்ப்புகள் வர வேண்டும் என்பதையும் டிஆர்இயூ சாதிக்கும், சிஐடியு சாதிக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிற எல்லோரையும் அணிதிரட்ட வேண்டும், எல்லோரையும் ஒன்றுபடுத்த வேண்டும். எடுத்த எடுப்பில் நாம் போய் வேலை நிறுத்தம் என்று ஈடுபட போவதில்லை. முறைப்படி திட்டமிட்டபடி நம் தரப்பில் சேதம் இல்லாமல் அல்லது குறைவான சேதத்தோடு எப்படி எதிரியை சந்திப்பது என்கிற திட்டமிடலோடு தான் நம்முடைய சங்கங்கள் இயக்கங்களை நடத்துவார்கள். நீங்கள் துணிந்து அச்சமில்லாமல் அந்த போராட்டங்களுக்கு வர வேண்டும். உங்களுடைய வேலையை இழக்க வைப்பதோ, வேலையை அவர்கள் பறிப்பதை அனுமதித்து வேடிக்கை பார்ப்பதோ சிஐடியு செய்யாது. அதையும் பாதுகாப்போம், உங்கள் உரிமையையும் பாதுகாப்போம் என்கிற முறையிலே தான் நாம் நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம். அந்த அடிப்படையிலே வலுவான இயக்கத்தை நீங்கள் உருவாக்குங்கள், கட்டுங்கள். உங்கள் பின்னால் சிஐடி இருக்கிறது, உங்கள் பின்னால் நிரந்தர தொழிலாளிகள் இருக்கிறார்கள், உங்கள் பின்னால் இடதுசாரி அரசியல் இயக்கம் இருக்கிறது, உங்கள் பின்னால் வர்க்க உணர்வு மிக்க தொழிலாளிகள் இருக்கிறார்கள். ஆகவே நம்பிக்கையோடு நீங்கள் வர வேண்டும், முன்னேற வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான மாநாட்டை நான் துவக்கி வைப்பதிலே மகிழ்கிறேன். வணக்கம்.